இன்றைக்கி ஈஸியாக சிம்பிளாக எப்படி ஒரு டிஃபனுக்கு சாம்பார் செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: கேரட் ரெண்டு, பொட்டேட்டோ ஒன்று, க்ரீன் சில்லி ரெண்டு, மூங் தால் கால் கப்பு, ரெட் சில்லி ரெண்டு, சால்ட்டு தேவையான அளவு. ஒரு குக்கரில் பாசிப்பருப்பை எவ்வளோ தேவையோ அள அளந்து போட்டுக்கோங்க. நான் இங்கே ஒரு ஒன்றரை கைப்பிடி போட்டிருக்கேன். ஸோ கேரட்டை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம் இந்த சைஸில். உருளைக்கிழங்க கொஞ்சம் பெருசாக கட் பண்ணுங்கள், ஏன்னா அது வேக வைக்கும்போது கொஞ்சம் கரைஞ்சிரும். இப்போ கட் பண்ண வெஜிடபிள்ஸை நம்ம குக்கரில் ஆட் பண்ணிடலாம். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் இல்லை மூணு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். அதை வகுந்து போட்டுருங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணால் ரொம்ப காரமாயிரும். ஸோ வகுந்து அதோட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு, கொஞ்சம் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். உப்பு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ஸோ இதை நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். நல்லா க பருப்பு நல்லா மசிஞ்சிருச்சு. டெக்ஸ்சர், அந்த காயோட டெக்ஸ்சரும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சாலிடாகவே இருக்குது. இந்த கன்சிஸ்டன்சியில் அவிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு வரமிளகாயை பிச்சு போட்டுக்கோங்க. அதோட கொஞ்சம் கடுகு. இது நல்லா கடுகு வெடிச்சோன்னே கொஞ்சம் மஞ்சள் ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அவிச்சு வச்சுருக்க காயை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பருப்போடு சேர்ந்து காய் எல்லாத்தையும் ஆட் பண்ணி இது நல்லா ஒரு ஒரு கொதி இல்லை ரெண்டு கொதி வர அளவுக்கு பண்ணுங்கள். கொஞ்சம் சாலிடாக இருந்துச்சுன்னா, திக்காக இருந்துச்சுன்னா தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான மாதிரி கன்சிஸ்டன்சி திக்காக வேணும்னா அப்படியே விட்டுறலாம். கொஞ்சம் தண்ணியாக ஊற்றிக்கிற மாதிரி வேணும்னா நல்லா கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும்.
நல்லா பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு இப்போ உங்களுக்கு பத்தலைன்னா கொஞ்சம் இப்போ ஆட் பண்ணிக்கலாம் நீங்கள். இப்போ டெக்ஸ்சர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். காய் ரொம்ப கரைஞ்சிருக்காது, பருப்பு நல்லா மசிஞ்சிருக்கும். நல்லா ரெடி ஆயிடுச்சு, நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இதை கண்டெய்னரில் மாற்றிக்கலாம் நம்ம. ஸோ செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. இது எல்லா டிஃபனுக்கு, இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.